Lord, oh my soul, oh my soul, I worship His holy name. Sing like never before, oh my soul, I worship His holy name. The sun comes up, it's a new day dawning. It's time to sing your song again. Whatever may pass and whatever lies before me, let me be singing in the evening come. Bless the Lord, oh my soul, oh my soul. I worship His holy name. Sing like never before. Oh my soul, I worship His holy name. You are rich in love and you're slow to anger. Your name is great and your heart is kind. For all your goodness I will keep on singing. Ten thousand reasons for my heart to find. Bless the Lord, oh my soul, oh my soul. I worship His holy name. Sing like never before. Oh my soul, I worship His holy name. And on that day when my strength is falling, the end draws near and my time has come. Still my soul will sing your praise and end, ending. Ten thousand days and the four oh four. Bless the Lord, oh my soul, oh my soul. I worship His holy name. Sing like never before. Oh my soul, I worship His holy name.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கிறிஸ்து பிறந்த பண்டிகைக்கு பின்வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவர் நம்மை அவருடைய ஆலயத்துக்கு, சபைக்கு கொண்டு வந்து இருக்கிறார். அதற்காக நம்ம எல்லாரும் கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். இந்த வருடத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலே செய்தி கொடுக்கும்படியாக நான் தெரிந்து கொண்ட வேத பகுதி நாம் ஏற்கனவே வாசித்த சங்கீதம் நூற்றி மூன்றாம் சங்கீதம் ஒன்று முதல் ஆறு வசனங்களை நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனியுங்கள். இந்த ஐம்பத்தி ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தில் செய்திக்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி சங்கீதம் நூற்றி மூன்று ஒன்று முதல் ஆறு வசனங்கள் நான் வாசிக்கிறேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து உன் நோய்களையெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆங்கிலத்திலே ஒரு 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 பழமொழி, ஒரு எபித்தட், ஒரு ப்ராவர்ப் இருக்கிறது, ஒரு saying. Every translation is a commentary. Every translation is a commentary. வேத புத்தகத்தில் உள்ள வசனங்களுக்கு நாம் பொருளை, அர்த்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் பல வேதாகம விளக்க உரைகளை நாம் வாசிக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
வேதாகம விளக்க உரைகளை வைத்திருக்கிறவர்கள் அல்லது அந்த வேதாகம விளக்க உரைகள் இருக்கிற நூலகங்களுக்கு அருகில் இருக்கிறவர்கள் அவைகளை பார்த்து வாசிக்கலாம். வேதாகம விளக்க உரைகள், பைபிள் கமெண்ட்ரிஸ் பல இல்லாதவர்கள் அந்த வேத வசனத்தினுடைய அந்த பொருளை எப்படி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் பல வேதாகம மொழிபெயர்ப்புகளை வாசிக்க வேண்டும். அல்லேலூயா. Every translation is a commentary. ஒவ்வொரு வேதாகம மொழிபெயர்ப்பும் ஒரு வேதாகம விளக்க உரை என்ற பழமொழியின்படி நாம் பல வேதாகம மொழிபெயர்ப்புகளை நாம் வாசிக்கும்போது வேதம் கூறக்கூடிய அர்த்தங்களை நாம் அறிந்து கொள்ளலாம். அல்லேலூயா. இப்பொழுது இந்த நூற்றி மூன்றாம் சங்கீதத்துக்கு நூற்றி மூன்றாம் சங்கீதம் ஒன்று முதல் ஆறு வசனங்களை நாம் பழைய மொழிபெயர்ப்பிலே வாசித்தோம். அதற்கு பெயர் பவர் மொழிபெயர்ப்பு என்று பெயர். அதற்கு முன்பதாக மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு ரெண்டு மொழிபெயர்ப்புகளில் இருந்து நான் வாசிக்க விரும்புகிறேன். சத்திய வேதம் இது மனிதர் ரட்சிக்கப்படும்படியாக சர்வலோக தயாபரரான கடவுள் அருளி செய்த பழைய ஏற்பாடு. இது ஃபப்ரீஷியஸ் ஐயராலே மூல பாஷையிலிருந்து தமிழிலே திருப்பப்பட்டு வெளியிடப்பட்டது. இந்த மொழிபெயர்ப்பை ஃபெப்ரீஷியஸ் என்பவர் மொழிபெயர்த்தார். புரசைவாக்கத்தில் இஎல்எம் ஃபெப்ரீஷியஸ் மேல்நிலை பள்ளி இருக்கிறது. அந்த பள்ளி தோன்றுவதற்கு காரணமானவர் ஃபெப்ரீஷியஸ் ஐயர் அவர்கள். அவர் செய்த மொழிபெயர்ப்பிலே நூற்றி மூன்றாம் சங்கீதம் எப்படி இருக்கிறது என்று நாம் வாசிப்போம். நூற்றி மூன்றாம் சங்கீதத்தின் தலைப்பு பராபரனுடைய இரக்கத்திற்காகவும் அதிலே நிலை பெற்றிருப்பதற்காகவும் அவரை புகழ தூண்டுதல். சங்கீதம் நூற்றி மூன்று ஒன்று முதல் ஆறு. என் ஆத்துமாவே கர்த்தரையும் என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தையும் ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோக்காடெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையாலும் இரக்கங்களாலும் முடிசூட்டி உன் வாயை நன்மையாலே திருப்தி ஆக்குகிறதினாலே கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப பால வயது போல் ஆகிறது. ஒடுக்கப்பட்ட யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயமும் செய்கிறார். அல்லேலூயா. இந்த மொழிபெயர்ப்பிலே ஃபெப்ரிசியஸ் எப்படி மொழிபெயர்த்திருக்கிறார்? உன் வாயை நன்மையாலே திருப்தி ஆக்குகிறதினாலே, உன் வாயை நன்மையாலே திருப்தி ஆக்குகிறதுனாலே கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப பால வயது போல் ஆகிறது. ஒடுக்கப்பட்ட யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயமும் செய்கிறார். இதற்கு அடுத்ததாக மொழிபெயர்க்கப்பட்ட பரிசுத்த வேதாகமம், அதுக்கு பெயர் பழைய புதிய உடன்படிக்கைகள் அடங்கிய வேத புத்தகம், பீட்டர் பெர்சிவல் மொழிபெயர்ப்பு. இது இங்கிலாந்து முதலிய சர்வதேச வேத சங்கத்தாரின் உத்தரவின்படி மூல பாஷைகளிலிருந்து மொழிபெயர்த்து முந்தின மொழிபெயர்ப்புகளை கொண்டு பரிசீலிக்கப்பட்டிருக்கிறது. Tamil Bible version by Reverend Doctor Peter Percival, Chennai நகரம் அமெரிக்கன் மிஷன் அச்சுக்கூடத்தில் பதிப்பிக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு. இது ஒரு இது ஒரு நல்ல மொழிபெயர்ப்பு, பீட்டர் பெர்சிவல் மொழிபெயர்ப்பு. இந்த பீட்டர் பெர்சிவல் மொழிபெயர்ப்பில் இவர் நூற்றி மூன்றாம் சங்கீதத்தை மொழிபெயர்க்கும் போது கர்த்தர் என்ற வார்த்தைக்கு யெகோவா என்று பயன்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. ஆனால் எபிரேய பைபிளில் யெகோவா என்று தான் கர்த்தருக்கு பெயர் இருக்கிறது. யாவே அல்லது யெகோவா, ஜெகோவா என்று இருக்கிறது. ஸோ எபிரேய மொழியில் ஜெகோவா, யாவே என்று இருக்கிற பெயரை இந்த பீட்டர் பெர்சிவல் தன்னுடைய தமிழ் மொழிபெயர்ப்பிலே அவர் பயன்படுத்தி இருக்கிறார். நூற்றி மூன்றாம் சங்கீதத்திற்கு பீட்டர் பெர்சிவல் கொடுத்திருக்கிற தலைப்பு இரக்கமும் கிருபையும் ஆகிய இவைகளின் நிமித்தம் யெகோவாவை துதிக்கும்படி உணர்த்தல்.
இரக்கமும் கிருபையும் ஆகிய கீழ்கண்டவைகளின் நிமித்தம், இவைகளின் நிமித்தம் யெகோவாவை துதிக்கும்படி உணர்த்தல். தாவீதின் சங்கீதம் ஒன்று முதல் ஆறு, சங்கீதம் நூற்றி மூன்று. என் ஆத்துமாவே நீ யெகோவாவை வாழ்த்துதல் செய். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. இல்லை, இவர் எப்படி இங்கு மொழிபெயர்த்திருக்கிறார்? என் ஆத்துமாவே நீ யெகோவாவை வாழ்த்துதல் செய். என் பூரண உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை வாழ்த்துதல் செய். என் ஆத்துமாவே நீ யெகோவாவை வாழ்த்துதல் செய். அவர் செய்த நன்மைகள் ந-, நன்மைகளில் ஒன்றையும் மறவாதே. அவர் செய்த நன்மைகளில் ஒன்றையும் மறவாதே. அவர் உன் சகல பாவங்களையும் மன்னித்து உன் எல்லா நோய்களையும் மாற்றி நாசத்தினின்று உன் பிராணனை மீட்டு, நாசத்தினின்று உன் பிராணனை மீட்டு தயையினாலும் இரக்கங்களினாலும் உனக்கு முடி சூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தி படுத்துகிறார். அதனால் உன் வாயை நன்மையினால் திருப்தி படுத்துகிறார். அப்படி செய்கிறதினால் அதனால் உன் இளம் பிராயம் கழுகினுடையதை போல் புதிதாகிறது. யெகோவா உபத்திரவப்படுகிற யாவருக்கும் நீதியையும் நியாய தீர்ப்பையும் செய்து வருகிறார். அவர் மோசேக்கும் தமது நெறிகளையும் இஸ்ரவேல் சந்ததியாருக்கு தமது கிரியைகளையும் தெரிவித்தார். யெகோவா இரக்கமும் கிருபையும் நீடிய பொறுமையும் மகா தயையும் உள்ளவர். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதற்கு அடுத்ததாக மொழிபெயர்க்கப்பட்டது அதுதான் நம்முடைய நாம் வைத்திருக்கிற பழைய திருப்புதல். முதலாவது மொழிபெயர்க்கப்பட்டது நமக்கு கையில் கிடைத்து கிடைச்சிருக்கிறதுல பெப்ரிசேஷ் மொழிபெயர்ப்பு. அதுக்கு அடுத்தது நம்ம என்ன வாசித்தோம்? பீட்டர் பெர்சிவல் மொழிபெயர்ப்பு. அதற்கு அடுத்து அடுத்து நாம் என்ன வாசித்தோம்? நாம் வைத்திருக்கிற பவர் மொழிபெயர்ப்பு, ஹென்றி பவர் மொழிபெயர்ப்பு. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. இது நம்ம மூணாவது வாசித்தோம். இதுக்கு அடுத்ததாக மோனகன் ராயப்பேட்டையில் C S I Monaghan girls higher secondary school இருக்கிறது.
அது யாருடைய பேரில் இருக்குதுன்னா மோனகன் என்ற மிஷினரி பேரில் இருக்குது. அங்கே தான் என்னோடய ஒய்ஃபு தங்கச்சி சத்யாவதி எல் அங்கே தான் படித்தாங்க. இன்னும் நிறைய பேர் அங்கே படித்தாங்க எனக்கு தெரிஞ்சவங்க. அந்த மோனகன் மொழிபெயர்த்த அந்த மொழிபெயர்ப்பு தான் திருத்திய மொழிபெயர்ப்பு என்று அழைக்கப்படுகிறது. லுத்தரன் திருச்சபைகளிலே இந்த இந்த பைபிள் தான் வந்து சர்ச்சிலையும் ஸ்கூல்லையும் வாசித்து பிரசங்கம் பண்ணுவாங்க. அல்லேலூயா. குறிப்பாக தரங்கம்பாடியில் டிஇஎல்சி நான் பள்ளியில் படிக்கும்போது ஒவ்வொரு நாளும் இந்த பைபிளிலிருந்து தான் வசனம் வாசித்து எங்களுக்கு தியானம் கொடுக்கப்படும். நம்ம வச்சிருக்கிற தேவன் என்ற பைபிள்லாம் லுத்தரன் திருச்சபையில் பயன்படப்பட பயன்படுத்தப்படவில்லை. ஸோ இந்த பைபிளில் சங்கீதம் நூற்றி மூன்றில் மோனகன் எப்படி மொழிபெயர்த்திருக்கிறார்? ரிவைஸ்டு வெர்ஷன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. தலைப்பு தாவீதின் சங்கீதம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து உன் நோய்களையெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை பாதாளத்துக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாலிப வயது போல் ஆகிறது. ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். அல்லேலூயா. ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். இது ரிவைஸ்டு வெர்ஷன். இதற்கு அடுத்ததாக திருவிவிலியம் பொது மொழிபெயர்ப்பு வந்தது. சிஎல் திருவிவிலியம் பொது மொழிபெயர்ப்பு. அதை தற்போது எல்லா மெயின்லைன் புரொட்டஸ்டன்ட் சபைகளிலே பயன்படுத்துகிறார்கள். Roman Catholic Church, C S I Church, Lutheran Church ஆகிய மெயின்லைன் சர்ச்சுகளிலே, ஸ்தாபன சபைகளிலே, நிறுவனமயமாக்கப்பட்ட சபைகளிலே இந்த திருவிவிலியம் பொது மொழிபெயர்ப்பு பயன்படுத்தப்படுகிறது. இந்த மொழிபெயர்ப்பில் எப்படி மொழிபெயர்த்திருக்கிறார்கள்? இதுக்கு தலைப்பு கடவுளின் அன்பு, தாவீதுக்கு உரியது. நம்ம கரெக்டாக போட்டிருக்காங்க. சில பைபிளில் தாவீதின் சங்கீதம் போடுவாங்க, ஆனால் இதுதான் correct. The psalm belongs to David.
இது தாவீதால் எழுதப்பட்டிருக்கலாம் அல்லது தாவீதாலே தொகுக்கப்பட்டிருக்கலாம். It may be collected by David. சரி, சங்கீதம் நூற்றி மூன்று தாவீதுக்கு உரியது. நல்லா கவனிங்க. என் உயிரே, என் ஆத்துமாவே என்று நாம் வைத்திருக்கிற பைபிளில் படிக்கிறோம். இந்த பைபிளில் எப்படி இருக்குது? என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறார், மன்னிக்கின்றார். உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேர் அன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். அவர் உன் வாழ்நாளை நலன்களால் நிறைவுறச் செய்கின்றார். உன் இளமை கழுகின் இளமை என புதிதாய் பொலிவுறும். ஆண்டவரின் செயல்கள் நீதியானவை. ஒடுக்கப்பட்டோர் அனைவருக்கும் அவர் உரிமைகளை வழங்குகின்றார். அல்லேலூயா. ஒடுக்கப்பட்டோர் அனைவருக்கும் அவர் உரிமைகளை வழங்குகின்றார். இந்த திருவிவிலியம் ஆங்கிலத்தில் வந்த என்ஆர்எஸ்வி பைபிள் அடி பைபிளை அடிப்படையாக கொண்டது. New Revised Standard Version Bible வந்த பிறகுதான் அதை பார்த்து அதன் அடிப்படையில் இந்த திருவிவிலியம் பொது மொழிபெயர்ப்பு மொழிபெயர்க்கப்பட்டது. வேத புத்தகத்தில் இருக்கிற பாதி புத்தகங்கள் ரோமன் கத்தோலிக்க அஹ், அறிஞர்களாலும் மீதி புத்தகங்கள் அஹ், சீர்திருத்த சபை அறிஞர்களாலும் மொழிபெயர்க்கப்பட்டது. என்ஆர்எஸ்வி பைபிள் வெளியிடப்பட்டு பல ஆண்டுகள் கழித்து ஒரு அப்டேட்டட் எடிஷன் வெளியிடப்பட்டது. அதற்கு பெயர் என்ஆர்எஸ்வி அப்டேட்டட் எடிஷன் என்று பெயர். அந்த என்ஆர்எஸ்வி அப்டேட்டட் எடிஷனை பின்பற்றி ரோமன் கத்தோலிக்க திருச்சபையினர், தமிழகத்தில் உள்ள ஆயர் பேரவை அந்த என்ஆர்எஸ்வி பைபிளை அடிப்படையாக வைத்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, திருவிவிலியம் பொது மொழிபெயர்ப்பை அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க மறுபதிப்பு செய்தார்கள். அல்லேலூயா. அதுக்கு பேர் ஹோலி பைபிள் திருவிவிலியம் Revised Edition, Catholic edition, first print Two thousand twenty four. Copyright Old Testament and New Testament, United Bible Societies U B S and T N B C L C. Published by Tamil Nadu Biblical Catechetical and Liturgical Center, T N B C L C, Tindivanam, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரொம்ப அழகான ஒரு மொழிபெயர்ப்பு இது. ஃபாதர் அருள் செல்வம் அவர்கள் குழந்தை இயேசு திருத்தலம் கிண்டியிலே அந்த சிட்கோ எஸ்டேட்டில் அவர் ஆயராக இருக்கும்போது ஒரு தடவை நான் அவரை பார்க்க போயிருந்தேன். அப்போது அவரிடத்தில் பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர் சொன்னார், இந்த திருவிவிலியம் பொது மொழிபெயர்ப்பை எங்கள் ரோமன் கேத்தலிக் சர்ச்சில் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க, என்ஆர்எஸ்வி அப்டேட்டட் எடிஷனுக்கு ஈக்குவலாக அது இருக்கிறது, அதை வாங்கி நீங்கள் படித்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும் என்று சொன்னார் ரெவரண்ட் ஃபாதர் அருள் செல்வம். இப்பொழுது அருள் செல்வம் நமக்கு பக்கத்தில் இருக்கிற ரெட்டேரி லக்ஷ்மிபுரத்தில் அவர் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மொழிபெயர்ப்பு தான் இப்போ தமிழில் வந்து மிகவும் லேட்டஸ்ட் மொழிபெயர்ப்பு. இதை கத்தோலிக்க திருச்சபை வெளியிட்டு இருக்கிறது. அதன் பிறகு பைபிள் சொசைட்டி ஆஃப் இந்தியா அவர்களோடு கொலாபரேஷனில் இதை வெளியிடுவார்கள் என்று நான் நம்புகிறேன். பெரிய பைபிள் வந்து கிட்டத்தட்ட எண்ணூறு ரூபாய் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. கையடக்கமான பைபிள் ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. Good Pastor International Book Centre, Anthoniyar கோயில், பாரிஸில். நான் வந்து இதை சாந்தோம் பாஸ்டரல் சென்டரில் போய் பைபிள் கமிஷனில் போய் இதை வாங்கிட்டு வந்தேன். இவங்க எப்படி மொழிபெயர்த்திருக்கிறாங்க பாருங்க. இந்த சங்கீதம் நூற்றி மூன்றை ஒன்று முதல் ஆறு வசனங்களை எவ்வளவு அருமையாக மொழிபெயர்த்திருக்கிறாங்க பாருங்க. தலைப்பு கடவுளின் அன்பு, தாவீதுக்கு உரியது. சங்கீதம் நூற்றி மூன்று ஒன்றிலிருந்து ஆறு. என் நெஞ்சே, அல்லேலூயா. இங்க எப்படி மொழிபெயர்த்திருக்கிறாங்க? என் நெஞ்சே, என் ஆத்துமாவேன்னு மொழிபெயர்க்கல. திருவிவிலியத்தில் இருக்கிற மாதிரி என் உயிரேன்னு மொழிபெயர்க்கல. இங்க இப்ப எப்படி மொழிபெயர்த்திருக்கிறாங்க? என் நெஞ்சே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் நெஞ்சே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே.
அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார். அவர் உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேர் அன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். அவர் உன் வாழ்நாளை நலன்களால் நிறைவுற செய்கின்றார். அவர் உன் வாழ்நாளை நலன்களால் நிறைவுற செய்கின்றார். உன் இளமை கழுகின் இளமை என புதிதாய் பொலிவுறும். ஆண்டவரின் செயல்கள் நீதியானவை. ஒடுக்கப்பட்டோர் அனைவருக்கும் உரிமைகளை அவர் வழங்குகின்றார். ஹல்லேலூயா. கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவரின் செயல்கள் நீதியானவை. ஒடுக்கப்பட்டோர் அனைவருக்கும் உரிமைகளை அவர் வழங்குகின்றார். தமிழ்ல இதுவரைக்கும் பழைய திருப்புதல், அதற்கு முன்பதாக வந்த ஃபெப்ரிசியஸ் திருப்புதல், பீட்டர் பெர்சிவல் திருப்புதல், அப்புறம் பவர் மொழிபெயர்ப்பு, மோனகன் மொழிபெயர்ப்பு, அப்புறம் திருவிவிலியம் பொது மொழிபெயர்ப்பு, அதற்கு பிறகு வந்த திருவிவிலியத்தினுடைய அப்டேட்டட் திருத்திய மொ- மொழிபெயர்ப்பை நாம் வாசித்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்தது. ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக ஜேம்ஸ் மஃபட் என்ற ஒரு ஊழியக்காரர் இங்கிலாந்திலே வாழ்ந்தார். அவர் ஸ்காட்லாந்து அந்த பகுதியைச் சேர்ந்தவர். அவர் மொழிபெயர்த்த அந்த மொழிபெயர்ப்பு மஃபட் டிரான்ஸ்லேஷன் என்று பெயர். ஜேம்ஸ் மஃபட் அவர் கர்த்தருக்கு அஹ், கர்த்தர் என்று பயன்படுத்தவில்லை. அவர் கர்த்தருக்கு எந்த பெயரை பயன்படுத்துகிறார்? இட்டர்னல், நித்தியமானவர் என்ற பெயரை பயன்படுத்துகிறார். Bless a song of David. Bless the Eternal, O my soul. Let all my being bless his sacred name. Bless the Eternal, O my soul. Remember all his benefits. He pardons all your sins and all your sicknesses he heals. He saves your life from death. He saves your life from death. He crowns you with his love and pity. He gives you all your heart's desire. அவர் உன் இதயத்தின் மன விருப்பங்கள் எல்லாவற்றையும் தந்தருளுகிறார். Renewing your youth like an eagle's.
உன்னுடைய இளமையை கழுகினுடைய இளமையை போல மாற்றுகிறார். The Eternal vindicates the cause of any who are wronged. ஒடுக்கப்பட்டோருக்கு, தீங்கிழைக்கப்பட்டோருக்கு நித்தியமான தேவன் நீதி செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு இந்த நூற்றி மூன்றாம் சங்கீதத்தை வாசித்து நாம் தியானிக்க போகிறோம். வருட கடைசியில ஏற்கனவே ஒரு ஆறு வருடங்களாக நான் பண்ண பிரசங்கம் யூடியூப்ல இருக்கிறது. நான் நேற்றைய தினம் அதை நான் எடுத்து பார்த்தேன். ஏற்கனவே ரெண்டு தடவைக்கு மேலாக நான் இந்த என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்ற நூற்றி மூன்றாம் சங்கீதத்தை வருட கடைசி ஆராதனையிலே பேசியிருக்கிறேன். அல்லேலூயா. வருட கடைசி ஆராதனையில் ஈவன் கொரோனா பீரியடில் கூட இந்த என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்ற இந்த சங்கீதத்தை வருட கடைசியிலே நான் பேசியிருக்கிறேன். இப்பொழுது நான் இதை எனக்கு தெரிந்து மூன்றாவது தடவையாக இந்த சங்கீதத்தை நான் பேசப் போகிறேன். ஆகவே ஏற்கனவே பேசின அந்த சங்கீதத்தில் உள்ள கருத்துக்களையே நான் இப்பொழுது பேசினால் அந்த சங்கீதங்களை, அந்த பிரசங்கங்களை கேட்டவர்களுக்கு இந்த பிரசங்கம் வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு அது ஈர்-, ஈர்க்கப்படாது. ஆகவே, அஹ், ஒரு புதிதான ஒரு கண்ணோட்டத்தில் இந்த செய்தியை நான் கொடுக்க விரும்புகிறேன்.